வணக்கம், நான் உங்க ரியா தியாகராஜன்.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
இந்த வீடியோ நீங்க பார்த்திருக்கீங்கன்னா கண்டிப்பா என்னோட பிக் பாஸ் என்ட்ரியை பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
ஒண்ணுமே சொல்லிடாதீங்க.
யாரா அந்த பொண்ணு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? உங்களை மாதிரி தாங்க நானும். மாசம் ஆனா ஒரு சம்பளம் வாங்கிட்டு மாச கடைசியில ஏதோ ஒரு ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி மச்சான் பெட்ரோல் போட காசு இல்ல ஒரு நூறு ரூபா அனுப்பேன் அப்படின்னு சொல்ற ஒரு நார்மலான கூட்டத்துல இருந்து தான் நான் வந்திருக்கேன். இந்த வாய்ப்பு எத்தனை பேருக்கு கிடைக்கும்னு எனக்கு தெரியாது. ஆனா எனக்கு கிடைச்ச இந்த வாய்ப்பை ரொம்ப ரெஸ்பான்சிபிளா ரொம்ப நல்ல விதமா யூஸ் பண்றேன்னு நான் நம்புறேன். So do follow me and support me. நன்றி.
அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க.
என்ன ரியா, என்னென்ன உருட்டலா உருட்டுது அப்பா. ஸோ காய்ஸ், இந்த வாரம் அன்எக்ஸ்பெக்டடாக நம்ம எதிர்பார்த்ததுக்கு மாறா ரியா இந்த வாரம் வீட்டில இருந்து வெளியேறாங்க அப்படின்ற அப்டேட் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். ரியா வெளியேறினதுல என்ன ஒரு பாயிண்ட் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுதுன்னா, அவங்களோட ஓவர் கான்ஃபிடன்ஸ் மக்களை ரொம்பவே இரிட்டேட் பண்ணிருக்கு அப்படின்றதையும், அவங்களோட ஆட்டிடியூடே மக்களை ரொம்ப எரிச்சல் அடைய பண்ணிருக்கு அப்படின்றதையும் அவங்களோட எவிக்ஷன் மூலியமா நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஸோ லாஸ்ட் வீடியோல சொன்ன மாதிரியே பிக் பாஸ் வீட்டில் இருக்கிற கண்டஸ்டன்ஸ்ல நல்ல ஒரு கண்டென்ட் கொடுக்குற ஒரு கண்டஸ்டன்ட் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா அது ரியா அப்படின்னே சொல்லலாம். என்ன அப்பப்போ கொஞ்சம் காண்டாகும், அவ்வளவுதான். ரியா கேமராக்காக நடிக்கிறாங்களா அப்படின்றத நம்ம பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பா அது கிடையாது அப்படின்னு என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல நான் சொல்லுவேன். ஏன்னா ரியா வீட்டுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி நான் வீட்டுக்குள்ள போறேன், எனக்கு நீங்க ஓட் பண்ணுங்க, இந்த வீடியோ நீங்க பாக்குறீங்க அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு உருட்டு உருட்டிட்டு தான் வீட்டுக்குள்ளேயே வந்திருக்காங்க. ஸோ இவங்களோட ஓவர் கான்ஃபிடன்ஸ்னால ஏதோ இவங்க நூறு நாளுக்கு நூத்தம்பது நாள் வீட்டுக்குள்ள இருக்கிற மாதிரி வீடியோ எல்லாம் பண்ணிட்டு வந்து வீட்டுக்குள்ள அலப்பிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா ஒரே வாரத்துல அடிச்சு துரத்தப்படுவாங்க அப்படின்றது அன்எக்ஸ்பெக்டடான ஒரு மொமெண்ட் தான். ஸோ உள்ள இருக்கிற கண்டஸ்டன்ஸை கம்பேர் பண்றப்போ ரியா வெளியேறினது ஃபேர் ஆர் அன்ஃபேர் அப்படின்றத நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லைங்க, ரியா உருட்டின உருட்டுக்கள்ல செக்கிலாட்டின சுத்தமான உருட்டு இதுதாங்க.
வணக்கம், நான் உங்க ரியா தியாகராஜன். இந்த வீடியோ நீங்க பார்த்திருக்கீங்கன்னா கண்டிப்பா என்னோட பிக் பாஸ் என்ட்ரியை பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். யாரா அந்த பொண்ணு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? உங்களை மாதிரி தாங்க நானும். மாசம் ஆனா ஒரு சம்பளம் வாங்கிட்டு மாச கடைசியில ஏதோ ஒரு ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி மச்சான் பெட்ரோல் போட காசு இல்ல ஒரு நூறு ரூபா அனுப்பேன் அப்படின்னு சொல்ற ஒரு நார்மலான கூட்டத்துல இருந்து தான் நான் வந்திருக்கேன். இந்த வாய்ப்பு எத்தனை பேருக்கு கிடைக்கும்னு எனக்கு தெரியாது. ஆனா எனக்கு கிடைச்ச இந்த வாய்ப்பை ரொம்ப ரெஸ்பான்சிபிளா ரொம்ப நல்ல விதமா யூஸ் பண்றேன்னு நான் நம்புறேன். So do follow me and support me. நன்றி.
ஸோ bigg boss eight பற்றின அப்டேட்டை நீங்கள் இமீடியட்டாக எக்ஸ்க்ளூசிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம Vardhaman Tamil சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ண மிஸ் பண்ணிடாதீங்க.